உங்கள் சருமத்தை இயற்கையாகவே சுத்தம் செய்யக்கூடிய 9 உணவுகள். துத்தநாகம், வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் லியூடின் உள்ளிட்ட வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களால் நிரம்பிய புரோக்கோலி உங்கள் சருமத்தை வறண்டு சுருக்கங்களை ஏற்படுத்தும் ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. சூரியகாந்தி விதைகள் சருமத்தை மேம்படுத்தும் ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளன. மேலும் அதிக அளவு மோனோசாச்சுரேட்ட மற்றும் ஒமேகா-6 கொழுப்புகளை கொண்டுள்ளன. அவை வீக்கத்தை குறைக்க உதவுகின்றன. அவகேடோ பழத்தில் ஆரோக்கியமான கொழுப்புகள் அதிகம் உள்ளன. அவகேடோ பழங்களை உட்கொள்வது முக சருமத்தின் நெகிழ்ச்சித்தன்மையையும் உறுதியையும் மேம்படுத்துகிறது. சோயா சப்ளிமெண்ட்ஸ் சுருக்கங்களை குறைக்கிறது மற்றும் முகப்பரு மற்றும் அரிக்கும் தோலழற்சி உள்ளிட்ட சில தோல் நிலைகளுக்கு உதவுகிறது. ஆளி விதையில் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. பாதாமில் வைட்டமின் இ ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் இரண்டும் நிறைந்துள்ளன. அவை சரும ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கின்றன. தக்காளி என்பது உங்கள் சருமத்தை சுத்தமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவும் ஆக்சிஜனேற்றிகளின் சக்தி வாய்ந்த மையமாகும். கரோட்டினாய்டுகள் புற ஊதா கதிர்களால் ஏற்படும் சரும செல் சேதத்தை எதிர்த்து போராடி சரும தடையை வலுப்படுத்துகின்றன.